உறுப்பினர்கள் அனைவருக்கும் RR furniture electronic செந்துறை கிளையின் இனிய மாலை வணக்கம். நீங்கள் நம்ம செந்துறை கிளையில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது அத்தியாயத்தோட 14வது மாத குழுக்கள் பார்க்க போகிறோம். 14வது மாத குழுக்களுக்குள்ள பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா
இங்கே வந்து ஆள்
ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் 3 நபர்களுக்கு.
அப்படியே வாங்க ரெண்டு பேருமே.
இது பார்த்தீங்கன்னா இப்போ வரையும் நம்ம நல்ல முறையில் 14 மாதம் நம்ம குழு நடத்தி முடிச்சிருக்கோம். அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா 15வது மாதம், 15வது மாதத்தோட நம்ம குழுக்கள் வந்து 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 நிறைவடைகிறது. இதில் நிறைய பேர் 5 மாதம் 10 மாதம் இந்த மாதிரி இடையில பணம் கட்டிட்டு கட்டாமல் விட்டுருக்கீங்க. அவங்க எல்லாம் தயவு செய்து அடுத்த மாதத்துக்குள்ளே ஃபுல் பேமெண்ட் கட்டி நீங்கள் குழுக்களை சேர்ந்துக்கோங்க. அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய பர்சனாக இந்த Royal Enfield bike, Splendor plus bike, ஒரு பவுன் செயின், 40 இன்ச்சு டிவி, மொபைல் எல்லாமே இருக்குது. ஸோ அதிர்ஷ்டத்தை யாரும் தவற விட்டுறாதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மீதி உள்ள இதுவரையும் விழுந்தவங்க இல்லாமல் மீதி உள்ள எல்லாருக்குமே குழுக்கள் நடக்கும். அதில் அவங்க பணம் கட்டியிருந்தால் அவங்களுக்கு அந்த பரிசு போகும், பணம் கட்டாட்டி அவங்களுக்கு அந்த பரிசு போகாது. அதை முன்னாடி தெரிவிச்சிடறோம். ஏற்கனவே நடந்த குழுக்கள் முறை தான்.
உனக்கு வா, சீட்டு கொடு
இப்போ அத்தியாயம் 3 நடந்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் குழுக்கள் இதே மாதிரி தான் நடக்கும்.
மாமா ஐயா
பணம் கட்டியிருந்தால் அவங்களுக்கு போகும், பணம் கட்டாட்டி அவங்க
போட்டு பிள்ளைகள் எடுக்க சொல்லுவோம். வா
சரி போயிட்டு விடியா.
அந்த பரிசு போகாது. ஒரு பரிசுக்கு ஒரு சீட்டு தான் எடுப்பாங்க, முன்னாடியே சொல்லிடுறோம்.
முன்னாடி நீ போகணுமாங்க?
இப்போ இந்த மாதத்துக்கு உண்டான குழுக்களை பார்த்துடலாம்.
காசு எடுக்கணுமா என்ன சொல்லு.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த அட்டை வந்து இந்த மாதம் நடக்கிறதா இருந்துச்சு.
ஆ ப்ரைவேட்டில் பேங்க்லையா?
இப்போ ஒரு சிலர் என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா இந்த குழுக்கள் முடியட்டும், இந்த குழுக்கள் உள்ளவங்களும் ஒரு சிலர் அதில் சேரணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க.
கட்டிட்டு வா. என்ன வேணும்?
ஸோ அதனால் பிப்ரவரி 27ஆம் தேதி இந்த குழுக்கள் மாற்றி வச்சிருக்கோம். பிப்ரவரி 27 இந்த சீட்டு குழுக்கள் அடுத்த மாதம் கண்டிப்பாக குழுக்கள் நடக்கும். அனைவரும் ஆதரவு தருங்கள். இந்த மாதம் குழுக்க ஆரம்பிச்சிடலாம். அண்ணா கொஞ்சம் கூட்டிடுங்க,
பாப்பா வாப்பா,
எடுமாமா நீ. ஐயா நான் அப்படிலாம் இல்லை, எடுங்க நீங்கள்.
பிரிச்சு கூட்டி எடுக்குது நீங்கள்.
பிரிச்சு கொட்டு, நீ எடுக்கிற ஆள் எடுக்கணும்.
அதனால நான் வந்து குளிக்கிடுங்கண்ணா,
நீ வா, நீ வா, நீ குளிக்கிட்டு வா.
அட நீ எடுமாமா. ஐயா நான்
குளிக்க விடுங்கன்னு சொல்கிறேன், சும்மா குளிக்க மாட்டேன்.
குளிக்கிடுங்க. எடுக்கிறத பாப்பா எடுக்க சொல்லிப்போம்.
குளிக்க விட்டு பாப்பா எடுக்க சொல்லுவோம்.
குளிக்க நல்லா குளிக்கணும்,
கையில் சார்.
நல்லா
ஆமாம், அப்படியே பாப்பா, ஒரு ஆள் முடியாது, பரவாயில்ல.
அப்போ வாங்க. அப்போ ஒரு சீட் எடுங்க பாப்பா.
இன்னும் 3 பேருமே எடுக்கணும். வாங்க, ஒரு ஆள் என்ன எடுத்துக்கணும்.
வாங்க வாங்க. இல்லை இல்லை, நீங்கள் அடுத்த அடுத்து எடுங்க, அடுத்து ஓவரால்
அப்புறம் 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 ஒரு ஆள் 17 0
1704 1704 1704 S Nagan son of Sekar Adaikanur. இவங்க பார்த்தீங்கன்னா 13 மாதம் தான் பணம் கட்டியிருக்காங்க. இந்த மாதத்துக்கு அவங்க பணம் கட்டாமல் விட்டாங்க. அவங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் அவங்களுக்கு போகலை. இந்த சீட்டுக்கு, அதாவது இந்த பரிசுக்கு குளிக்க வேறு சீட்டு எடுக்கிறோம்.
சரி சரி. நீ வா பாப்பா, நீ வா, குளிக்கிட்டு வா பாப்பா.
குளிக்கணுங்க. ஓகே ஓகே,
குளிக்கிட்டு நீயே ஒன்று எடு.
குளிக்க நல்லா குளிக்கணும், நல்லா குளிக்கணும்.
சும்மா கை விட்டு குளிக்கூடாது, அப்படி குளிக்கூடா, அப்படி குளிக்கூடா. ஆ, ஒன்று எடுத்து.
நீங்கள் ஒரு சீட்டு. 1684 1684 1684 எஸ் தமிழ்ச்செல்வன், அம்பலகாரன்பட்டி. இவங்க பார்த்தீங்கன்னா 14 மாதமும் பணம் கட்டியிருக்காங்க. இந்த மாதத்துக்கு உண்டான ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் பெற முதல் நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
அப்படியா? இன்னொரு ஆள் வா.
வாங்க பாப்பா, நீங்கள் ஒரு சீட்டு கேளுங்க. அந்த வாஷிங் மிஷினுக்குள்ளே வந்து இரண்டாவது நபர் 1933, 1933, 1933 Muthamman wife of Suresh, Trichy. இவங்க பார்த்தீங்கன்னா 14 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இந்த மாதத்துக்கு உண்டான வாஷிங் மிஷின் பெற இரண்டாவது நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
இன்னொரு ஆள் வா, இன்னொரு ஆள் வாப்பா.
அடுத்து நீங்கள் பாப்பா, நீ வந்து ஒரு சீட் எடுக்காங்க.
நீ குளிக்கிட்டு வரணும்.
புலிக்குட்டி, நீங்கள் ஒரு சீட் எடுங்க.
ஆமாம். யாரு?
நான் ஒன்றே எடுத்து
வாஷிங் மிஷின் பெற மூன்றாவது நபர் யாருன்னு பார்க்கலாம். 1979, 1979,
ஆமாம் ஆமாம். ஆ சரி பாரு. எனக்குன்னா விடிய
1979 Akshaya daughter of Kamaraj, Vaiyampatti. இவங்க பார்த்தீங்கன்னா 8 மாதம் தான் பணம் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த மாதம் உண்டான பரிசு போகாது. திரும்ப இந்த பரிசுக்கு வேறு சீட் எடுக்கிறோம்.
வா, நீயே குளிக்கிட்டு ஒன்று எடு.
வாங்க, எங்களுக்கு ஒரு சீட் எடுங்க.
வா வா, உன் குளிக்கிட்டு ஒன்று எடு.
சும்மா எடுங்க.
சும்மா எது குளிக்கிட்டு ஒன்று எடு.
கரெக்டாக சீட்டு என்கிட்ட இருக்கு.
ஆ, என்ன ஒன்று கொடு.
1520, 1520, 1520 Vadivukkarasi, Thuvarankurichi.
சுகத்தை கட்டிட்டாரா?
1520 Vadivukkarasi, Thuvarankurichi. இவங்க பார்த்தீங்கன்னா 14 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இந்த மாதத்தோட வாஷிங் மிஷின் பேரை மூன்றாவது நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த இடையில கட்டாமல் விட்டவங்க 2 பேர் சீட்டும் திரும்ப நாங்கள் உள்ளே போட்டுருவோம். திரும்ப உள்ளே போட்டுடுறோம். இந்த மாதம் உங்களோட அதிர்ஷ்டம் வந்து தவற விட்டுறீங்க. அடுத்த மாதம் தவற விட்டுறாதீங்க. ஏன்னா பெரிய பரிசுலாம் இருக்குது. ஸோ அனைவரும் இப்போ வந்து கட்டாம விட்ட தொகையை, தவணை தொகையை கட்டிடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.